ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் திருவடி பெருமை என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் வெடித்தளித்த முக்கணியின் வடித்த ரசந்தனிலே விரும்பிற நின்றோங்கிய செங்கரும்பின் ரதம் கலந்து தடித்த தடித்த செலும் பார் பெய்து கோர்த்தேன் விட்டதனை தனித்த பரா அமுதத்தில் தான் கலந்து உண்டாற்போல் இடித்து இடித்து என் உளமுழுதும் தித்திக்கும் வார்த்தை இனிதுரைத்து மனமுறிந்த எண்ணுயிர் நாயகர் வான் பொடி திருமேனியர் நடம் புரிகின்றார். அவர்தம் புகழ் உரைக்க வல்லேனோ அல்லேன் கான் தோழி என இப்பாடலை பதிவு செய்கின்றார். உலகியல் அமுதம் யாரும் அறிந்ததே. நீர் கலவாத பசும்பாலை சுண்டக்காய்ச்சி மஞ்சளாக பாலாடை வரும்போது இளம் சூட்டில் இறக்கி அதனுடன் பாசிப்பயிறு பூ மலர வேக வைத்து நீர் வடித்து அதனுடன் சேர்த்து தேங்காயை திருவி வதக்கி அதனுடன் கொட்டியவுடன் நாட்டு சர்க்கரை, நல்ல வெல்லம், பனவெல்லம், பனங்கற்கண்டு நயமுற தூளாக்கி அதனுடன் கூட்டி நன்றாக கிளறி நற்கொம்பு தேன் விட்டு அதனுடன் முந்திரி, திராட்சை, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் சிறிது சேர்த்து சிறு துண்டாக்கி அதனுடன் சேர்த்து தூய பசுநெய் விட்டு எல்லாவற்றையும் ஒன்றாக்கி கைப்படாது கரண்டி விட்டு துளாவி சிறிது குங்குமப்பூ தூவி அடுப்பேற்றி இடம் சூளாக்கி இப்போது அதனுடன் மாம்பழச்சாறு, வாழைப்பழத்தை அருகம்புல்லுடன் சேர்த்து கசக்க வாழைப்பழச்சாறு, பலாப்பழ சுளையை சிறு துண்டாக்கி ஜாரில் அடித்து வடிக்க இந்த முச்சாரும் கூட்டி கரும்பு சாறு அடுப்பேற்றி பதமாக்கி வரும்போது அதனுடன் கூட்டி லேசாக சூடு செய்து இறக்கி ஆற வைத்து 6 மணி நேரம் கழித்து அதை உண்டால் உலகியலில் தெல்லமுதம். அருளியலில் தெல்லமுதம் என்பது நம் உடலில் நடைபெறும் இறை அக அனுபவம். ஐயா அகவலில் 1394ஆம் வரி தொடங்கி 1422ஆம் வரி வரை சுமார் 30 வரிகளில் விளக்கி, அடுத்து இது இந்த தேகத்தில் கூடிவிட்டால் அதன் பயன் என்ன என்பதை அகவல் வரி 450 வரி தொடங்கி 1494 வரி 94வது வரி வரை சுமார் 46 வரிகளில் தெளிவு செய்கிறார். இது யாவும் தயவால் உண்டாகும் அருளியல் அக அமுதம். ஜீவகாருண்யத்தால் அவ்வாறு அக அனுபவம் ஆகும்போது தயவால் இரத்தம் அனைத்தும் உள்ளுருகிட சுக்கிலம் உறந்திடை பந்தித்து ஒரு திரள் ஆயிட 6 பட்டை உடைய மணி சுப்பிரமணியம் புருவமத்தியில் ஒளி வீசும் என உரைநடை பகுதியில் 3-3இல் 445ஆம் பக்கம் பதிவு செய்கின்றார். மேலும் மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பும் போது எப்ப நீ செய்த பரோபகாரத்தால் உனக்கு ஆற்றல் கூடி இந்த ஆற்றலை உபகார சக்தி ஆன்மாவுடன் கூட்ட அறிவினில் ஓர் அறிவாகி நிற்கும்போது இறைவனின் உபகார சக்தியாகிய அருட்சக்தி, அதாவது தயவு பேராற்றல் கூடணும். கூடினால் இகம் தரு பூமி முதல் எவ்வுலகு உயிர்களும் உகந்திட மணக்கும் சுகந்தனல் மனமே என்கின்றார். இந்த தயவு பேராற்றல் திருக்கதவும் திறந்து திருவருள் பேரொளி காட்டி திரு அமுதம் ஊட்டி நாமா சாப்பிடுவது அல்ல. கடவுள் நாம் அருளியல் படிநிலை பல கடந்து நின்றால் அவர் வந்து அருளமுதம் ஊட்டணும். ஐயாவுக்கு ஊட்டினார். அதனால் ஐயா கருத்து மகிழ்ந்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ தருமசாலை நிறுவி அன்னவரயம் செய்தார். 23/5/1867 வைகாசி 11 தருமசாலை நிறுவி கோடான கோடி ஏழைகள் பசியை போக்க போக்க ஆற்றல் கூட கூட இந்த பரோபகார பயனாகிய விளைவு யாவும் சத்திய தருமசாலையிலே ஒரு பகலில் வழங்கிவிடுகிறார். வழங்கிய உடனே ஐயா உடம்பில் தயவு கலந்து, உள்ளத்தில் கலந்து, உயிரில் கலந்து, கனிந்து உயிரில் கலந்து, ஆன்மாவில் கலந்தது. கலந்தவுடன் சபையனது உளமென தான் அமர்ந்து இவருக்கு எல்லா பாதுகாப்பு வழங்கி ஆன்ம அறிவை கொண்டு ஜீவதெய்வ புரிந்து அறிவதால் அறிவினில் உலகறிவு கடந்து அறிவு பெற்று அருளறிவாகி நிற்கும்போது அருளறிவு இவர் ஆன்மாவில் கூட என்னை ஏறாநிலைமிசை ஏற்றிய தயவுது என் அறிவு இப்பொழுது அண்டாண்டாங்கள் கடந்து செல்கிறது. இப்போ இவர் அறிவு கடவுள் அறிவு பெற்று உலகனைத்தும் ஒருத்தகவே அடங்குகின்ற ஊழிதோறும் பிரியாது ஒன்றாகி காலவரை உறப்பையெல்லாம் கடந்து திருத்தி விளங்கி அருள் ஆடல் புரிகிறார் ஐயா. இப்போ இவர் திருவாய் திருமலர்ந்த திருவார்த்தையாவும் இந்த உலக உயிர் உய்ய திருவருட்பா 5818 பாடல்கள், அகவல், உரைநடை பகுதி, கடிதங்கள் இவை யாவும் இனிது உரைத்து அவர் கூற கூற இவர் இந்த பூவை எடுத்து பாமாலையாக்குகிறார். அவர் நீ என் பிள்ளை, நின் பாட்டில் குற்றம் ஒன்றும் ஆயோம் என்று அந்தோ அணிந்து கொண்டான் என்கின்றார். இவருடைய தெய்வ ஆண்மொழியுடன் கடவுளின் அருள் ஒளி தானே வந்து 30/1/1864 தைப்பூசம் இரவு 12 மணிக்கு சித்திவளாக திருமாளிகை ஐயாவுடன் கலக்கிறது. ஐயா தானே அருளானான், தானே பொருளானான், தானே எல்லாமல்ல தானானான், தானே தான் நானானான், என்னுடைய நாயகனானான், வான ஞானானான் அம்பலத்து அம்மான் என்கின்றார் ஐயா. குடித்தெருமேனியார் நடனம் புரிகின்றார். அவர் தம் புகழ் உரைக்க வல்லவனோ அல்லேன் கான் தோழி. பொடி திரு நீரு என்றும் நிலைத்த இரக்கமெனும் நீரை தனி பெருங்கருணையாக கொண்டு எல்லா உயிரும் இன்பமாக வாழ தயவு புரியும் எல்லாம் உடையவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் ஆனவராகி எல்லாம் அல்லாதவராய் விளங்கும் பேரொளியாகி பேரறிவாகி உள்ள அவர் வறுமை எல்லாம் கண்டு கனிந்து கலந்து தான் நான் எனும் அகங்காரமற்று ஆன்மா மனதுக்கு கூறுவது போல் அருளி உள்ளார் நம் பெருமான். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.